வணக்கம். தமிழ் அடிப்படை இலக்கணம் ஐந்து, தரம் ஆறு மாணவர்களுக்கானது. இன்று நாங்கள் வினைச்சொல் பற்றி பார்ப்போம். ஒரு பொருளை உணர்த்துவது பெயர்ச்சொல், அப்பொருளின் செயலை உணர்த்துவது வினைச்சொல். வினைச்சொல் காலத்தை காட்டும், அத்துடன் திணை, பால், எண், இடம் என்பவற்றையும் வெளிப்படுத்தும். வினைமுற்றுக்களின் இடைநிலைகளைக் கொண்டு காலத்தை கண்டுகொள்ளலாம். ஒவ்வொரு காலத்திற்கும் இடைநிலைகள் இருக்கின்றன. இறந்த கால இடைநிலை ஆறு: இத், இட், இப், it, இன், இன். நிகழ்கால இடைநிலை கின்று, கிறு. எதிர்கால இடைநிலை இப், இவ். எடுத்துக்காட்டு மூலம் நாம் இதனை விளங்கிக் கொள்ளலாம். உதாரணமாக உண்டான் என்ற சொல்லை எடுத்துக்கொண்டால், அதனை பிரித்து கொண்டால் உண் சக இட் சக ஆன் என்று வரும். உண் என்பது பகுதி, ஆன் என்பது விகுதி, இட் என்பது இடைநிலை. இந்த இடைநிலை எப்போதும் நடுவில் வந்து கொள்ளும். இந்த இடைநிலைகளைக் கொண்டு நாம் காலத்தை கண்டுகொள்ளலாம். இட் என்ற இடைநிலை இறந்த காலத்தை குறிப்பிடுகின்றது. ஆகவே இது இறந்த கால வினைமுற்று ஆகும். அடுத்தது உண்கிறான் என்ற சொல்லை எடுத்தால் உண் சக கிறு சக ஆன் என்று வரும். இதில் இடைநிலை கிறு ஆகும். கிறு என்ற இடைநிலை நிகழ்காலத்தை குறிப்பிடும். அடுத்ததாக உண்பான், உண் சக இப் சக ஆன். இப் என்ற இடைநிலை எதிர்காலத்தை குறிக்கும். ஆகவே வினைமுற்றுக்களில் நாம் இடைநிலைகளைக் கொண்டு காலத்தை கண்டுகொள்ளலாம். அடுத்ததாக சொற்புணர்ச்சி. சொற்கள் ஒன்றுடனொன்று பொருள் பொருத்தமுறச் செய்வது சொற்புணர்ச்சி எனப்படும். இது ரெண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு புணர்ச்சி, இரண்டாவது மாறுபடு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி என்பது ஒரு மாற்றமும் இல்லாமல் இயல்பாகவே நடைபெறும் புணர்ச்சி ஆகும். இதனை நாங்கள் எடுத்துக்காட்டுடன் பார்ப்போமானால், பனை சக மரம் பனை மரம், ஒரு மாற்றமும் நிகழவில்லை. இது இயல்பு புணர்ச்சி ஆகும். அடுத்தது வாழை சகபழம் வாழைப்பழம். இதில் இப்பன்னா என்ற எழுத்து தோன்றியுள்ளது. அதனால் இது தோன்றல் விகாரம் எனப்பட்டது. கல் சக பாறை கற்பாறை. இதில் இல்லன்னா என்ற எழுத்து இற்றன்னாவாக திரிவுபட்டுள்ளது. இது திரிதல் விகாரம்.
மரம் சக வேர் மரவேர், இதில் இம்மன்னா இல்லாமல் போயிற்று. இது கெடுதல் விகாரம் ஆகும். இப்படி விகாரம் தோன்றல், திரிதல், கெடுதல் என மூன்று வகை வகையாக உள்ளதை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்தது சொல்லியம். ஒரு சொல் தனித்து அல்லது பல சொற்கள் தொடர்ந்து முற்றுப்பெற்ற கருத்தை தருமானால் அது சொல்லியம் ஆகும். சொல்லியங்கள் அமைப்பின் அடிப்படையிலும் கருத்தின் அடிப்படையிலும் வேறுபடும். அமைப்பின் அடிப்படையில் பார்த்தால் முதலாவது தனிச்சொல்லியம், அதாவது ஒரு கூற்றை ஒரு செய்தியை தெரிவிக்கிறது தனிச்சொல்லியம். தாமரை மலர் குளத்தில் மலர்ந்தது, இது தனிச்சொல்லியம். வளவன் உடற்பயிற்சி செய்து நோய் நொடியின்றி வாழ்ந்தான், இது தொடர்ச்சொல்லியம். தொடர்ச்சொல்லியம் என்றால் இரண்டு செயல்கள் நடைபெற்றிருக்கும். இந்த வாக்கியத்தில் வளவன் உடற்பயிற்சி செய்வதும் அவன் நோய் நொடியின்றி வாழ்வதும் இரண்டு வசனங்கள் ஆகும். இதுதான் அமைப்பின் அடிப்படையில் தனிச்சொல்லியத்தையும் தொடர் சொல்லியத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்தது கருத்தின் அடிப்படையில் நான்கு வகைகள் உள்ளன. அதாவது கூற்று, வினா, விருப்பு, மெய்ப்பாடு. கூற்று சொல்லியம் செய்தியை கூறுவது. நாளை பனி பொழியும், இது ஒரு வசனம். இதில் ஒரு செய்தி எமக்கு கூறப்பட்டுள்ளது, கூற்று சொல்லியம். அடுத்தது வினா சொல்லியம். நீ என்ன வாங்கினாய், வினாவை அடிப்படையாக கொண்டிருக்கிற சொல்லியம் வினா சொல்லியம். அடுத்தது விருப்பு சொல்லியம். அதில் இரண்டு வகை, ஒன்று ஏவல், இரண்டாவது வியங்கோள். ஏவல் என்பது உதாரணம் வாங்கி வா, ஏவல். அடுத்தது வியங்கோள் என்பதற்கு உதாரணம் நீடூழி வாழ்க. இப்படி விருப்பு சொல்லியம் ஏவலாகவும் வியங்கோளாகவும் இரண்டு வகையாக காணப்படுகிறது. மெய்ப்பாட்டு சொல்லியம் உடம்பால் உணர்த்தும் சொற்கள், ஆஹா, இது மெய்ப்பாட்டு சொல்லியமாகும். இப்படி சொல்லியங்கள் அமைப்பின் அடிப்படையிலும் கருத்தின் அடிப்படையிலும் ஒரு சில வேறுபாடுகளுடன் காணப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.